வழிகாட்டு மாயப்பாய கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பன் 30 முக்கோடி தேவர்கள்.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு அரியலூர். அரியலூர் அன்பே கொஞ்சம் இங்கே தள்ளி வைடா கொக்கட்டி. ஏ கொக்கட்டி, ஆ ரொம்ப எட்டி. ஆ கரெக்ட். ஆ கிச்சு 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 வெட்டி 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 இந்தாம்மா. ஆ ஆ ஆ தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு, எட்ட இருந்தே சுவைத்தாலும் இனிக்கும் மணக்கும் உன் உருவம், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம். கருப்பசாமி என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படி கேட்டு வந்திருக்காங்க. தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம். பதறாம 3 முறை காலை விழுந்துட்டு வர வேண்டும் அப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அருகிலே அமர்ந்திருப்பாள் என் தங்கை மாரியம்மன் என்னும் ஒரு தெய்வம். இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே வேண்டாம். உன் மகனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு சந்தோஷமாக வாழ வச்சா போதுங்களா? இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார கடன்களையும் தீர்த்து உங்களை புன்னகையோடு வாழ வைக்க. அதனால் எங்கள் காலம் முடியதுக்குள்ளே ஒரு பேரனோ பேத்தியோ நாங்கள் கொஞ்சம் விளையாடுறதுக்கு வரமும் சேர்த்து கொடுத்துரு கருப்பசாமி அப்படின்னு நீ கும்பிட்டியான். கால் வந்துட்டுவான். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன கருப்பசாமியே இந்த உலகத்தில் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைங்கிற அப்போ பொம்பளை ஆகாதா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அந்த ஆம்பளை பிள்ளையை பெற்று தாரவளே பொம்பளை தான். அதனால தான் அவளை தாய் தெய்வம்னு நம்ம சொல்லுதோம். உண்மையா இல்லையா? கருப்பசாமிக்கு ஆவணிக்குள்ளே கல்யாணம் நடக்கும், ஐப்பசியில் குழந்தை ஜனனமாகும். இந்தா பக்கத்தில் வாப்பா, சிந்தாமல் சிதறாமல் வீட்டுக்கு கொண்டு போ. செல்வாக்கு அர்ப்பிக்க கல்யாணம் நடந்தாச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு.
ஜாபு சாமி.
கிடச்சாச்சு, சம்பளம் கூட்டியாச்சு, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு சிந்தராம கூட்டு போப்பான். அதே அரியலூர் எல்லை. டங் டிங் டங் டிங் டிங். அப் அப். இது இப்போ எப்படி தான் சாப்பிட முடியும்? இருக்கட்டும். அங்கிட்டு வந்து அரியலூர் எல்லை கருப்பசாமி ஐயா, என் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு தெளிவையும் வாழ்க்கையும் அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க வாங்க, குடும்பத்தோடு வாங்க. என்னம்மா குழந்தை இருக்காம்மா?
குழந்தை பெரிய பொண்ணுக்கு
காலில் வந்துட்டாங்க. ஆ, பின்னால் இருக்க சொல்லாதாங்க, வேலையாட்கள்லாம் அங்கே வர சொல்லுங்கள். அங்கே யாரும் இருக்க வேண்டாம், அங்கே வந்து இருக்க சொல்லுப்பா.
உட்காருங்க, சேர்ந்து உட்காருங்க.
வாடா தம்பி, பக்கத்தில் வா. உன் பேர் என்னம்மா?
செல்வம்.
முருகேஷ்.
யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்? உன் பொண்ணுக்கு. அந்த பொண்ணுடைய கணவருடைய வாழ்க்கையை பார்த்தேன். நல்ல குணமும் தெளிந்த அறிவும் உடையவங்க தான். புத்திர சந்தான பாக்கியத்தில் கொஞ்சம் குறைகள் இருக்குது. ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா?
எந்த குழந்தை இருந்தாலும்
பொம்பளை பிள்ளை பிறக்கும், காற்றுல ஒரு அடையாளத்தோடு அழகாக பிறக்கும். அவளுக்கு பேர் ஸ்ரீவாணி அப்படி பேர் வைக்கணும். என்ன வைக்கணும்?
ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணினா யார்? வாணி சரஸ்வதி மாதவி பாதகி பாகதீஸ்வரி மாலினி, அன்னை சரஸ்வதியின் பெயர். கால் வந்துட்டு வா.
நீ உட்காரு சார்.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி. மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்களா? என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
வேண்டிட்டு புத்திர பாக்கியம் வேணும், தொட்டில் கட்ட போகிறோம்.
என்ன வேண்டியிருக்கிய? சரி, அவள் பேர் வைப்போம்னு சொன்னீங்களா ஏதாவது?
சொல்லலை.
அந்த சொல்ல சொல்லாமல் இருக்கிறனால தான் நான் ஸ்ரீவாணின்னு நான் சொன்னேன் பேர். தொட்டிலும் புள்ளியும் அங்கே கட்டு, மஞ்சள் குங்குமத்தோடு நீடோடி வாழ்வீர்கள்.
அடுத்த பொண்ணுக்கு நரேஷ்.
அடுத்த பொண்ணுக்கு
நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்.
நடந்துரும், மனசும் ஒருமைப்படும், வெற்றி அடைவீர்கள். நீங்கள் ரெண்டு கால் வந்துட்டு வரலாம். எப்பா உங்கள் எல்லையில் கருப்பசாமி இருக்காரா?
இருக்காரு.
ஆ, அங்கே இருக்க அருவா உடஞ்சிருக்காமலா? அந்த கோயிலில் போய் பார்த்தீங்களா?
குல தெய்வமே கருப்பு.
கருப்பசாமி அங்கே இருக்கிற அருவா உடஞ்சிருக்குதாமலா?
இல்லை, பார்க்குறோம் இனிமே.
பார்த்துருங்க. நீ பார்த்தா என்ன, பார்க்காட்டா எனக்கு என்ன? இவங்க கிட்ட அருவா அங்கே அடித்து வச்சிரு. கால் வந்துட்டு வா போ.
கருப்பசாமிக்கு உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? வாங்க. பையனுக்கு செய்வனை வைவன கோளாறுகள் ஒன்றும் நடக்கலப்பா, அது வீணான ஒரு கற்பனை. சனி பகவானுடைய கிரக சஞ்சாரத்தில் அவனுடைய உள்மன அலைகள் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு. அதனால் சரியான ஒரு மன உறுதியோடு செயல்பட முடியாமலும் இரவில் சரியாக தூங்க முடியாமலும் வேதனை அடைந்து மனக்குழப்பம் அடைந்த நிலைமையில் உட்கார்ந்துருக்கான். இதை மாற்றி உன் பிள்ளையை ஐஸ்வர்யமாக வாழ வச்சுட்டு இருந்தால் போதும்ல. வா, வார பௌர்ணமிக்கு என்னைய வந்து பார், அன்றே நீ நல்லாயிருவ, வெற்றியாயிருவ, சந்தோஷமாக இரு. தொழிலும் தாரேன், நிறைந்த வருமானமும் தாரேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தாரேன். புண்ணியமாக இருக்கும். சாப்பிட்டு போங்க, அறவுரையாக போயிடக்கூடாது. கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர் திருச்சி.
திருச்சி.
பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடா. தீராத கடனால் மனவேதனை அடைந்து வந்த மகன், போக்குவரத்து துறையில் பணி செய்யக்கூடியவன். ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். நான் சொல்லுது வரை காலில் விழுந்து காப்பா. அப்பா ஆ வரலாப்பா, வாப்பா. வெற்றி மாலை கொடுப்பா. இந்த மாலை வேண்டாம், வண்ணமான அழகான பெருமைக்குரிய மாலையாக இருக்கணும். ஆ கொண்டா. கருப்பசாமிக்கு உன் கடன் தீரக்கூடிய அளவுக்கு உனக்கு ஒரு இடத்துலேருந்து பணம் நான் வாங்கி தந்துட்டேன்.
அரோகரா.
இந்தா, கரெக்டாக 48 நாளைக்குள்ளே உனக்கு பணம் கிடைக்கும். அதுவரை யாராலையும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் உன்னை காப்பாற்றி உயிருக்கும் உத்தரவாதம் கொடுத்து பிள்ளை குட்டிகளோடு வாழ வைப்பேன். வெற்றி உண்டு மகனே. கருப்பசாமிக்கு அதே போல் நான் பெற்ற மகனை மனசை திருத்தி கல்யாணத்தை நடத்தி வாழ வச்சு தரணும்னு ஒரு பெண்ணடியாக கேட்க வந்திருக்கான். ஒரு பெண்ணடியாக பொம்பளை கேட்க வந்திருக்கான்னு சொல்லுது சாமி. யாருக்குமா கல்யாணத்தனும்? உன் பையனுக்கா? தம்பிக்கு. நீ அங்கே போயிரு. மகனுக்கு யார்? மகனை பற்றி கேட்க வந்தது யார்? இந்த பக்கம் நிற்கிற அம்மா யார்? நீங்கள் யாருக்கு கேட்கணும்? பொண்ணுக்கு. மகனை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க. யாரெல்லாம் வந்தீங்க? நீங்கள் தனி. வா, இன்னொரு ஆள் சொல்லுது யார்? அந்த அக்கா யார்? உங்களுக்கு யாருக்கு கல்யாணம் இருக்கணும்?
யாருக்குமா கல்யாணம் நடக்கணும்? பார்த்தீங்களா? கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் நில்லுங்க, போயிடாதீங்க, அங்கேயும் நில்லுங்கள். சொல்கிறத கொஞ்சம் சீக்கிரமாக கேட்டுருங்க, என்ன அரை உரையாக கேட்டுருந்தா. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. உன் பையன் ரொம்ப பொய் சொல்லுதான்ப்பா. அப்படியா? உன்கிட்டயா என்கிட்டயா? ஆனால் அவன் வாழ்க்கையில் உயர்ந்தவன், உண்மையானவன், சமயோசிதத்துக்கு தகுந்தாறு போல் பேசுவான். இப்போ இவனுக்கு என்னப்பா செய்யணும்? வந்துருமா? அப்படியா? சரி, வைகாசி 30க்குள்ளே நல்ல ஜாதகம் வர வைக்க வாழ்க்கையை அமைச்சு தரேன். வேறு என்ன வேணும்? இந்த மனதை பக்குவப்படுத்தி வெற்றி ஆயிடுவேன். முடிச்சு தரேன்ப்பா. பத்திரிகையை பத்திரிகை இங்கேயே கொண்டு வந்துரு சார். கருப்பு சார் கால் வந்துட்டு வரலாம். உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்து அற்று. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். கூடா நட்பு கேடாய் முடியும், வள்ளுவருடைய வாக்கு. யார் பேசுறீங்க இடையில? ஏன் பேசுறீங்க? பையன் எங்கே இருக்காரு?
பையன் சுற்றிக்கிட்டே இருக்கான்.
சொல்ல கேட்கானா?
கேட்க மாட்டான்.
நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது உன் காதில் விழுந்துச்சா? என்ன விழுந்துச்சு? கூடா நட்பு கேடாய் முடியும்.
ம் ம் ம்
பையனுக்கு 3 விதமான பழக்கம் இருக்குது.
ம்
இரவில் சரியாக வீடு வந்து சேராதது ஒன்று.
ஆ
இன்னா போகிறேன் அண்ணா போகிறேன்னு போய் சொல்லிட்டு தேவையில்லாமல் ஊர் வம்பை எழுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது 2.
ம்
இன்னொன்று கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறது.
ம்
போயிட்டு வா. இந்த கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டுறதுன்னா என்னது புரியுதா?
சரி.
அதனால் டாஸ்மாக்னா என்னது?
ஆ ஆ ஆ அவன் குடிப்பான் குடிப்பான்.
பின்ன என்ன?
ம்
என்னப்பா செல்லக்குட்டி, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. அண்ணா நீங்கள் ஒரு சேர் போட்டுக்கலாமே, சேர் போட்டுக்காங்க. அவனை திருத்தணும்,
ம்
அவனை திருத்தணும். என் கையில் என்ன இருக்குது? இதழ்களெல்லாம் உதிர்ந்து போன ஒரு பூ தண்டு இருக்கு.
ம்
அதை மாதிரி வாழ்க்கையில் மிகவும் அனுபவப்பட்டு ஒடிந்து போன ஒரு பெண்ணுடைய நட்பும் அன்பும் அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது.
ம் ம்
புரியுதா? அதிலிருந்து அவனை மீட்டி தாரேன்.
ம்.
இந்த கெட்ட பழக்கத்தை வந்து காப்பாற்றி உன் பிள்ளைய வாழ வைக்க. புரி வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு.
அளந்து கொடுன்னு சொல்லிடுது. இந்தாப்பா சாப்பிட்டு போ, 3 முறை என்னைய பார்க்கவா, சோர்ந்து போயிடாத, உட்கார். என் பொம்பளை பிள்ளையுடைய மனதை பக்குவப்படுத்தி கல்யாணத்தை நடத்திட்டா ஐயா அப்படின்னு காட்டுவோம். யாருக்குப்பா கோர்ட்டில் கேஸ் இருக்கா? யாரையா? என்ன கேஸு? இடத்து கேஸு. உனக்கு என்னடா கேஸு? Civil case. அம்மா முதல்ல பொம்பளை பிள்ளைய கேட்க வந்தவாவா. நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி அவள் வாழ்வில். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி ஐயா, ஒரே வார்த்தையாக நல்ல வார்த்தையாக சொல்லிடுங்க. எதையாவது சொல்லி என் மனசு தாங்காத அளவுக்கு எதையும் சொல்லிட வேண்டாம்னு பதறுது உன் மனசு. உட்கார். என்னம்மா? சரி, உன் பிள்ளைக்கு நல்ல வரனாக கொண்டு வந்து தந்துருந்தேன். இப்போ இருக்கக்கூடிய அவன் மனத்தை அங்கேருந்து மீட்டி கொண்டு வந்து உன் சொல்ல கேட்க வச்சிருந்தேன். வேறு என்ன வேணும்? இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்க சந்தோஷமாக இருக்கும். நல்லா இருக்கும் மகளே. கருப்பசாமிக்கு கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இடம் சம்மந்தமான வழக்கு யாருக்குப்பா? வாங்க, கால் வந்துட்டு வா. யாருக்கு? ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் யாரோ அடிக்கடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாமா? யார்? இல்லை, யார்? எதுக்கு? ஆக்சிடென்ட். எஸ், நெல் வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. அப்படியா? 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 விட்டு போயிட்டானா? அப்படியா? சரி, ஓகே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பத்திரத்தெல்லாம் படித்து பார்த்தோம்பா, உங்கள் பக்கத்தில் உரிமையெல்லாம் இருக்குது. ஆனால் அவசியம் இல்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க ஒருத்தன். என்ன, அவன் ஒருத்தன் தான் ரொம்ப வில்லங்கம் பேசுதான்.
இடம் எடுக்க விட மாட்டேன்ட்டு.
ஆமாம், அதை வந்து நான் கொஞ்சம் பணம் கொடுப்பியா கொஞ்சம் அவனுக்கு?
பணம் அவங்களுக்கு இருக்கு. அவ வந்து எங்கே இடம் எல்லாம் அவங்க எல்லாம் முடிஞ்சிருது. வேணும்னு ஒரு ரூமை மறிச்சு வச்சுட்டு விட மாட்டேன்ட்டு.
அவனுக்கு கொஞ்சம் பணம் தேவை. உனக்கு நான் அதை வாங்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா, போ, அடிப்போம். அவனா நம்மளான்னு பார்த்துருவோம். கருப்பசாமிக்கு இந்தா ஓடியா. அந்த இடத்துக்கு பாதையும் கிடைக்கும், உனக்கு உரிமையும் கிடைக்கும். தடுக்க விடாமல் காப்பாற்றுறேன். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இருக்கும். வாப்பா, மருத்துவமனை சென்று வந்த மகனே ஓடியா. எங்கடா ஆக்சிடெண்ட் ஆச்சு?
அங்கே துவாக்குலை.
சரி, கால் வந்துட்டு வா.
வா. 9 மாத காலங்களாக சிறந்த உழைப்பில்லாமல் மனவேதனையும், எதிர்பாராத ஆபத்துக்கள் வந்துருமோ என்ற ஒரு பயமும், எதிரிகளால் மறைமுகமாக தாக்கப்பட்டிருப்போமோ, மாந்திரிகத்தால் எதுவும் பிரச்சனைகள் நடந்திருக்குமோ என்ற ஐயப்பாடும், அவசியமில்லாமல் ஒரு இடத்தில் கொடுத்த பணம் மீளாத வேதனையும், இத்தனையும் சேர்ந்து உங்களை குழப்பிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டுவாங்க. வேற என்னப்பா வேணும்?
வீட்டில் சண்டை சச்சரவா.
யாருக்கெல்லாம்? வா. சண்டை சச்சரவுக்கு செய்வன கிடையாது. மனதை பக்குவப்படுத்தி தரேன். கிரகங்களை நல்லா ஆக்கியாச்சு.
தொழில்
எல்லா கிரகமும் உன் மீது கருணை கொள்ளும், கவலைப்படாத. என்னம்மா வருமானத்துக்கு பணம் தந்துட்டேன், சந்தோஷமான நல்லா இருப்பான், முடிச்சு தரேன்.
தொழில் வருமானத்துக்கு.
3 முறை என்னை நீ பார்க்க வேண்டியிருக்குடா.
ஆ சரி.
அப்படியா கருப்பசாமி? கருப்பசாமி, பிள்ளை குட்டிகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது என் குடும்பம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்காரு. யாருமா அது? யார்? வாடா தம்பி, யார் பிரிஞ்சிருக்காப்பா? யாருப்பா பிரிஞ்சிருக்கா? உன் பிள்ளைகள் எங்கே இருக்கு? புரியலை சத்தமாக. மதுரையில். மனைவி மக்கள் ஒன்று. உங்களுக்கு
ரெண்டு ரெண்டு நாட்டில் இருக்குது. ரெண்டு குழந்தை இருக்குது. வெளிநாட்டில் இருக்குது. பொண் குழந்தை அமெரிக்காவிலையும் பையன் சிங்கப்பூர்லேயும் இருக்காங்க.
உங்கள் பிள்ளைகள் பணிகள் விஷயமாக பிரிஞ்சிருக்காங்க, பகையின் விஷயமாக இல்லையே. நீங்கள் பகையின் விஷயமாக பிரிஞ்சிருக்காங்க, அப்படி தானே? ஆ ஆ கால் வந்துட்டுவாங்க. உட்பகை. இன்னொரு மனசு அங்கே கொடுக்கலையே, சும்மா ஏனோ தானோ விழுந்துட்டு வந்தால் எப்படி? தம்பி ஒரு டீ வேணுமனே செந்துரனே. டீ நம்ம குரூப் எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணுங்கள், ஜாமுன்னு பண்ணுங்கள். உட்காருப்பா, கண்ணை மூடு பார்ப்போம். அவன் மனசை பக்குவப்படுத்தி கொண்டு வந்து சேர்த்தா போதுமாப்பா? இல்லைன்னா வேண்டாமா? என்னடா செய்யணும் சொல்லு. கொண்டு வரவா வேண்டாமா? முழு மனசோடு சொல்லலை நீ. உன் மனசுக்குள்ளே சில குழப்பங்கள் இருக்குது. அப்படியெல்லாம் எந்த ஒரு துரோகமும் எந்த ஒரு வருத்தமும் நடக்காது. நிம்மதியாக கொண்டு வந்து சேர்த்து வச்சுட்டா போதுமா? கால் வந்துட்டு வா.
அப்பா ஏன் இந்த சோதனை? வா கருப்பசாமிக்கு இன்னும் 3 முறை என்னைய வந்து பாரு, 3வது முறை என்னை தனியாக வந்து பேசு. இந்தா எல்லா சக்தியும் கிடைக்கும், குடும்பம் ஒன்று சேரும், உன் கடன்கள் தீரும்பா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அப்படியா? தஞ்சாவூர், தஞ்சாவூர் அடுத்து அழைக்கிறேன்.
தஞ்சாவூர் வாங்க. நிற்கிறவங்க அப்படியே போய் உட்காந்துக்கோங்க. தஞ்சாவூர் வாங்க அடுத்து.
கணவன் மனைவி, தஞ்சாவூர் எல்லை கணவன் மனைவி. உங்கள் மனைவி எங்கே இருக்குது? யாரெல்லாம் வந்தியா? என்னையா வேணும்?
எனக்கு கல்யாணம் நடக்கணும் சாமி.
உட்காருங்க. பூவை எடுத்து தந்துட்டா போதுமா? இந்தாங்க. 3 மாதத்தில் அற்புதமான கல்யாணம் நடந்துடும், நல்ல வரனும் வந்துடும், சந்தோஷமாக இருக்கு. பக்கத்தில் வாப்பா. இந்தா. பணத்தாலும் மனதாலும் உன் பிள்ளை பக்குவமடைந்து உண்மையான வாழ்க்கையை அனுபவிப்பான். சின்ன பையனுக்கு 6 மாத காலம் அவகாசம் இருக்குது. அடுத்து பேசும்போது அவனுக்கும் நல்ல விஷயத்தை போட்டுத்தாரு. சரி பாருங்க. கருப்பசாமிக்கு கடன்கள் சம்பந்தமாக வேதனை அடைந்து வந்தது யார்? தஞ்சாவூர். வாங்க ஐயா. அப்படியே 2 பேரும் வந்திருக்கீங்களே, நெல் அங்கே நெல் பார்ப்போம். யா வீரனார் யாருக்கு தெய்வம்? உனக்கு கடன் இருக்கா? இங்கிட்டு வாங்க. வீரனார் உங்களுக்கு தெய்வமா? உங்களுக்கு இல்லை. உனக்கு? நீங்கள் வரலாம், கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் அங்கே தள்ளி நில்லுங்க. இன்னொரு தரம். என்னப்பா உன் பிள்ளைய பற்றி என்கிட்ட கேட்கணுன்னு வந்த நீ, கடன் நமக்கும் இருக்கும்ல, அதனால் உள்ளே புகுந்துக்கிடுவோம்னு சொல்லி புகுந்துட்டியான். உண்மை தானே? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. சரி, எப்படியோ நல்ல வரத்தை கொடுப்போம், நல்லா ஆக்குவோம். என்னடா பிள்ளை பேர் என்ன பேர்?
எதுவும் வருத்தப்படுவியா நீ? உலகத்தில் பொன் பொருளை காப்பாற்றிடலாம்ப்பா, ஆனால் மனசை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். உண்மையா இல்லையா? மனசை காப்பாற்ற முடியாதவங்க பூராவுமே என்ன செய்வாங்க? வருத்தம் அடைவாங்க, மனக்குழப்பம் அடைவாங்க. அடுத்த வாழ்க்கையை பெறக்கூடிய விஷயத்தில் தடையாக இருப்பதே மனசு தான். ஓம் பிள்ளையுடைய மனசில் அப்படி ஒரு அலைப்பாய்கின்ற எண்ணமும் ஒரு குழப்பமான சூழ்நிலையும் இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தையை நான் சொல்லுதேன். நல்லா புரிந்துக்கோ. அதனால் இந்த வைகாசி விசாகத்துக்குள்ளே அவளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
சொல்லியிருக்கேன்.
வெற்றியாக்கி தரேன், கடனையும் தீர்த்து தரேன். வா, நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. எனையாளும் மேரி மாதா. கிறிஸ்தவர்கள் யாரும் வந்திருக்கீங்களா? நீ கிறிஸ்தவனா? போ, கால் வந்துட்டு வா. இதில் யார் குடும்பத்துக்குள்ளே சண்டை யாருக்கு நடக்கு? உங்கள் வீட்லையா? உனக்கும் உன் பொண்டாட்டிக்குமா? ஏன்டா போடுற இப்படி சண்டை? ஆ வா, முன்னால் வந்துரு, உள்ளே வந்துரு. கால் வந்துட்டு வாடே தம்பி. என்னடா இவர் தான் போத்தி, இவரை பற்றி தெரியுமா உனக்கே? தம்பி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 வருஷமாக உன்னுடைய தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். நீ கிறிஸ்தவனாக பிறந்தாலும் எல்லா தெய்வத்தையும் நம்பக்கூடிய நற்குணம் படைத்தவன். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் நம்ம தொழிலுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதோ மந்திரங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றுச்சு. தோன்றுச்சா தோன்றலையா? இதில் உன்னுடைய மனைவிக்கு அப்பப்போ மனக்குழப்பம் வந்து வீட்டில்.